அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நிறைய பேர் எவ்வளோ செலவு பண்ணிட்டோம், ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திலகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது முயற்சி பண்ணி பாருங்கள். கன்ஃபார்மாக உங்களோட குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். பெண்களுக்கு 2 குலதெய்வம், ஆணுக்கு ஒரே குலதெய்வம். பித்துள்ளு தோஷம்னு சொல்லுவாங்க. அதில் தடைப்பட்டிருந்தாலும் ஜாதகத்துக்காரங்களை போயிட்டு எதுக்கு குழந்தை கிடைக்கல அப்படின்னு. இந்த கர்ப்பப்பையில் கோளாறு வர்றதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரோட சாபமோ எதுனா ஒன்று இருந்தால், தோஷம் எதுனா இருந்தால் மட்டும்தான் இந்த கர்ப்பப்பையில் இல்லாதது ஒன்று இருக்கும். 2 பேருக்கும் மன சங்கடங்கள் எல்லாமே வரும். அதெல்லாம் விட்டுடுங்க. யார் என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் காதில் வாங்கிக்காமல் விட்டுடுங்க. இந்த ஒரு திலகத்தை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆணு பெண்ணு 2 பேருமே முயற்சி பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு அந்த அம்சம் கிடைக்கும். புத்திர சம்பத்தோட பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தேவையான பொருள் 9 விரலி மஞ்சள், ஜவ்வாது தூள், இது குங்குமப்பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்தன அத்தர். அது ஒரு ஒரிஜினலாக வாங்குங்க. ஒரிஜினல்னா நீங்கள் திலகம் இடும்போது உங்களுக்கு அந்த இடத்துல புண்ணு வந்துடக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்தாலும் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பன்னீர் தண்ணி, பன்னீர் பாட்டில் வாங்கிக்காதீங்க. பன்னீரில் பன்னீர் ரோஸ் பூ வாங்கிட்டு, பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியை வச்சு அந்த உதிரி பூவை அதில் போட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. அதோட எசன்ஸில் அதில் இறங்கிடும். கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அது ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி ஒன்று ஒன்று புதுசாக பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்கள் குலதெய்வத்தாண்ட எடுத்துன்னு போயிட்டு சம்மங்கி மாலை 2 வாங்கிக்கோங்க. எந்த குலதெய்வத்தாண்டையும் திருசூலன்னு ஒன்று இருக்கும். அந்த திருசூலத்துக்கு ஒன்று போட்டுட்டு தெய்வத்தாண்டை ஒன்று போட்டுட்டு ஒரு 5 மண் விளக்கில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. தீபம் ஏற்றிட்டு இந்த பொருள்லாம் அப்படியே சாமி ஆண்டை வச்சுட்டு, ஆண்டவா உங்களோட பிரார்த்தனை வச்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவான்னு வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்துடுங்க. இது என்றைக்கு பண்ணணுன்னா, ஆண் தெய்வமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும், பெண் தெய்வமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை பண்ணணும். பண்ணிவிட்டு வந்துடுங்க. வந்துட்டு ஒரு கருங்கல், அதான் இந்த திலகத்தை இழைக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த மஞ்சளை உங்களோட குல தெய்வத்தை பேரை மட்டும் நினச்சே இழைங்க. இப்போ ஆண் பண்ணுறீங்கன்னா உங்களோட குலதெய்வம், பெண் பண்ணுறீங்கன்னா மாமியார் வீட்டு குலதெய்வத்தையும் நினச்சி 2 குலதெய்வத்தையும் நினச்சி அப்படியே இழைச்சி திலகமாக விடுங்க. ஒருத்தரை இழைச்சா 2 பேருமே திலகம் வைக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சளை இழைச்சி பன்னீர் தண்ணியை ஊற்றி இழைச்சினே வாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜவ்வாது ஊற்றுங்க, குங்குமப்பூ கொஞ்சமாக போடுங்க, சந்தன அத்தர் கொஞ்சமாக வச்சு திலகம் இடுங்க. அதே கையை தண்ணியில் போட்டு கழுவாதீங்க. திலகம் இந்த கையில் திலகம் வைக்கும்போது கவுச்சிலாம் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த 48 நாள் உங்களோட தாம்பத்திய வாழ்க்கையில் உங்களுக்கு 100% குழந்தை நிற்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இது அற்புதமான ஒரு வசியத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ புத்திர சம்பத்துக்கு மட்டுமே ரொம்ப சக்தி மிக்க ஒரு அஞ்சனமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் தோக்குறோம் ஜெயிக்கிறோன்றது யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் கமெண்ட்ஸில், ஆனால் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். சிம்பிளான ஒரு விஷயம். இதுவே வரும், ஒரு மாதத்துக்கு வரும். நீங்கள் ஒரு டப்பா வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்து வரைக்கும் வரும். அதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 100% புத்திர சம்பத்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.